Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் எல்லோருக்குமே எனது இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. சில பேர் வந்து இந்த வீடியோ வந்து ஞாயிற்றுக்கிழமை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. நீங்க கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். இன்னைக்கு 6ஆம் தேதி திங்கட்கிழமை ராசி பலன்கள் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எங்கன்னு கேட்டீங்கன்னா அது நீங்க வந்து நம்ம சேனலோட ஹோம் பேஜ், அதாவது முகப்பு பக்கத்துல போய் நீங்க பார்க்கலாங்க. நான் மேலே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஐ பட்டன்லேயும் நான் உங்களுக்கு லிங்க் தந்திருக்கேன், அதையும் நீங்க பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை என்ன அதிர்ஷ்டங்கள் நமது ராசிக்கு காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நம்பர் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம், அலுவலக பணிகளான அனைத்துமே நமது ராசிக்கு எப்படி அமையுங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க வரோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரக்டா உங்க ராசி பலன்களுக்கு நீங்க பார்த்துக்கலாம், கேட்கலாம் நண்பர்களே. ஸோ நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கட்டாயமான ஒரு தேவைங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகள். புதிதாக ஆதரவு தரப்போகக்கூடிய அன்பர்களுக்கும் நன்றிகள்ங்க. நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா நமது சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. எதுக்குங்க பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா உங்களுக்கு புதிய வீடியோக்கள், தினசரி rasi palangal உங்களுக்கு சுட சுட மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக அப்பதான் கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் 6ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 20ஆம் நாள். இன்றைய தினம் கரிநாளாக அமைந்துள்ளது நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பர்த்டேவாக அல்லது சுபகாரியங்களாக, திருமண நாள் போன்ற சுபகாரியங்களாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்னைக்கு ராசிதிபதி வலுவாக ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மதியம் 3:37 பிறகு 6ஆம் இடத்திற்கு நகர்கிறாருங்க. அதுவும் உங்களுக்கு யோகத்தை தான் தரும். 8 குடையவன் 6 குடையவன் எல்லாமே நீச்சமடைந்து காணப்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான யோகமான அமைப்பு இருக்கிறதுனால இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு குருமங்கள யோகம் ஏற்பட்டுள்ளதுங்க. அதனால உங்களுக்கு அபார வளர்ச்சி, நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இது தவிர குருமங்கள யோகம் ஏற்பட்டுள்ளது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். இன்னைக்கு கலைப்பணிகள், கலை சார்ந்த பணிகள் யார் யாரெல்லாம் ஈடுபடுறீங்களோ கலைஞர்களுக்கு இன்னைக்கு உங்க பணிகள்ல அதிகமான ஆர்வம் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சி இன்னைக்கு வேற லெவல்ல உங்களுக்கு பெருகெடுத்து ஓடும். மகிழ்ச்சி வெள்ளத்துல நீங்க நீந்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு நாள் கூட இன்னைக்கு சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. ஸ்போர்ட்ஸ்ல நீங்க இருக்கீங்களா? ஸ்போர்ட்ஸ் விஷயங்கள்ல இன்னைக்கு உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. இல்ல நீங்க வியாபாரிகளாக இருக்கீங்களா? வியாபாரத்துல சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது மூலமாக அதிகமான முன்னேற்றத்தை நீங்கள் பெறக்கூடிய நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. இல்ல நான் அலுவலக பணியில பணிபுரிகிறேன் அப்படின்னு சொன்னா கூட ஆபீஸ்ல வேலை செய்யறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள், நல்ல மாற்றம் உங்க வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய அற்புதமான நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கிறது. எனவே வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்கு. மாணவர்களுக்கு படிப்புல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனசுல புதிய புதிய ஆசைகள் நிறைய உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தை நீங்க முடிவெடுக்கிறதுனாலும் சரி, இன்னைக்கு உங்க மனசார ஆழமான நல்ல சிந்தனையுடன் நீங்கள் மனசார யோசித்து தாங்க முடிவெடுக்கணும். அதன் மூலமாக மகிழ்ச்சி உங்களுக்கு வேற லெவல்ல பெருகுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணிகள், வியாபாரம் என எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்குங்க. சின்ன சின்ன உடற்பயிற்சி செய்யலாம். காலையிலேயே எந்திரிச்ச உடனே சின்ன சின்ன ஒர்க் அவுட் பண்ணலாம், உடற்பயிற்சி செய்யலாம். இன்னையில இருந்தாவது அதை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல ஒரு உற்சாகமான ஒரு ஃபீலிங் ஏற்படுங்க. உடல் ஆரோக்கியமா இருக்கக்கூடிய நல்ல ஒரு ஃபீலிங் ஏற்படும். தினமும் அதுக்கப்புறம் நீங்க அதை வழக்கமாக மாத்திக்கிறது நல்லதுங்க. அதை டெய்லியும் ஃபாலோ பண்ணிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உடற்பயிற்சி எப்பயுமே உங்களுக்கு நன்மைகளை தரும். அதை நீங்க விட்டுறாம நீங்கள் முடிந்த அளவுக்கு ஒரு நாள் விட்டா கூட பரவாயில்லைங்க, அதுக்காக சோர்ந்து போக வேண்டாம். அடுத்த நாள் ட்ரை பண்ணுங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உடற்பயிற்சி செய்யுங்க. தினசரி ஒரு மணி நேரமாவது நீங்க உடற்பயிற்சி செய்யுங்க, வாக்கிங் போங்க. அதன் மூலமாக அந்த ஒரு பழக்கமா மாத்திக்கிறது மூலமாக நல்ல ஒரு சிறப்பான சூழ்நிலை உங்க ஆரோக்கியத்துல பெறுவீங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்க காதல் வாழ்க்கையில, காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை அமைய நீங்க முடிஞ்ச அளவுக்கு உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்றது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு காதல் வாழ்க்கையில வேற லெவலில் சந்தோஷம் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். 100% உங்களுக்கு நிம்மதி பெருகும். காதல் வாழ்க்கையை உங்களுக்கு ஒரு வரமாக இன்னைக்கு அமையக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேற லெவலில் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்குங்க. உங்களது தாய் வழி மாமா அல்லது தாய் வழி தாத்தா மூலமாக சில நிதி உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கு. அதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். கடினமான சில விஷயங்களை கூட ஈஸியாக புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கும். ஸோ அதுவும் உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். உங்க வியாபாரத்திலும் சரி, உங்க பர்சனல் வாழ்க்கையிலும் சரி, நிறைய விஷயங்களில் நீங்கள் வெற்றிகளை பெற முடியுங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்க அதுவும் ஒரு காரணமாக இன்னைக்கு அமையுங்க. இன்னைக்கு உங்களது தாய் வழி உறவினர்கள் மூலமாக நன்மைகள் வேற லெவலில் உங்களுக்கு பெருகும். இன்னைக்கு உங்க உறவினர்களுக்காக ஸ்பெஷலாக ஏதாவது பிளான் பண்ணுங்க. அதை அவங்க கண்டிப்பாக பாராட்டுவாங்க. ஸோ உங்க சொந்த பந்தங்களுக்காக நீங்கள் சிறந்த திட்டமிடலை மேற்கொண்டு உறவுகளை பலப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இன்னைக்கு செய்யலாம். இன்னைக்கு யாரு கூடயும் கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாதுங்க. நீங்க எல்லாத்து கூடயும் கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். கொஞ்சம் அனுசரித்து போங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள். இன்னைக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக கூட இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. இன்னைக்கு உங்களோட நாள்னு சொல்லலாங்க. அதனால அலுவலக பணிகளை கூட உங்க சீனியர்கள், உங்க சக ஊழியர்களுடைய ஆதரவு இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். ஸோ எல்லா வகையிலும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. சில பேருக்கு மாமியார் வீட்டிலிருந்து சின்ன சின்ன தகவல் வந்து உங்களுக்கு மனதிற்கு சங்கடம் தரக்கூடிய சில தகவல் வந்து சேரலாம். இன்றைய தினம் உங்க மனம் வந்து அதனால வருத்தம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை பற்றிய நேரத்தை நீங்க அதிகமாக யோசித்து கடத்தக்கூடாது. ஸோ எதுவும் கடந்து போகணுங்கிற ஒரு மந்திரத்தை நீங்க யூஸ் பண்ணிட்டு நீங்கள் உங்க காரியங்களில் நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. அற்புதமான ஒரு நாள். இணக்கமாக எல்லா கூடயும் நடந்துக்கங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை, உங்களது திருமண வாழ்க்கை அனைத்துமே சூப்பராக இருக்கும். திருமண வாழ்க்கையில கூட நீங்க இன்பமான மாலை பொழுதை உங்களது வாழ்க்கை துணையுடன் கழிக்க முடியும். ஸோ அதுக்காக டைம் ஒதுக்கிறதுக்கு, நேரத்தை ஸ்பெண்ட் பண்றதுக்கு நீங்க சரியான திட்டமிடலுடன் நேர மேலாண்மையுடன் செயல்படுங்க. வேற லெவலில் மகிழ்ச்சியை பெருகக்கூடிய யோகங்க. நன்மைகள் வெவ்வேறு வகையில கிடைக்கும். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஆர்வமாக செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க.
உங்க துறையில நீங்க ஜொலிக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் உங்களுக்கு சிறப்பாக மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. லைட் ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் நம்பர் 7, 7ஆம் நம்பர் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. குறிப்பாக ஸ்போர்ட்ஸ்ல இருக்க, விளையாட்டு துறையில் இருக்கிறவங்களுக்கு விளையாட்டு விஷயங்கள்ல உங்க திறமைகள் முழுமையாக வெளிப்படும். கலைத்துறையில இன்னைக்கு உங்களுக்கு புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். டேலண்ட்டை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு ஏற்படுங்க. கடினமான சில விஷயங்களை கூட நீங்க ஈஸியாக புரிஞ்சுக்குவீங்க. சில பேருக்கு மேக்ஸ் ரொம்ப கஷ்டமா இருக்கும். சில பேர் அப்படியே அசால்ட்டா தூக்கி சாப்பிட்டு லட்டு லட்டா 10 10 மார்க் முழு முழு மார்க் வந்து எல்லா சப்ஜெக்ட்லையும் போய் வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. எல்லா சமூகம் வாங்கி போயிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மற்றவங்களுக்கு கஷ்டமா இருக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு இன்னைக்கு ஈஸியாக கூடிய அற்புதமான ஒரு நாள். அந்த அளவுக்கு உங்களுக்கு புரிதல் இன்னைக்கு அதிகரிக்கும். வியாபாரத்துல கொஞ்சம் பொறுமையாக நிதானித்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கங்க. இன்னைக்கு வேற லெவல்ல வெற்றிகள் உண்டு. புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கிறது தப்பு இல்லைங்க. ஆழமாக சிந்தித்து முடிவெடுங்க. இன்னைக்கு மகிழ்ச்சி உங்களுக்கு வெவ்வேறு வகையில கிடைக்கும். புதிய ஆசைகள் உதயமாகக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. சிந்தித்து செயல்படுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.